எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிற ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, இன்றைக்கு வந்து டாப்ல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் என்ன அப்படின்னா, விஜய் அரசியலுக்கு வருவாரான்னு ஒரு கேள்வி இருந்தது. அரசியலுக்கு வந்துட்டார், தன்னுடைய கட்சியை பதிவு பண்ணிட்டார், சின்னமும் அறிவிச்சிட்டார், எல்லாம் அறிவிச்சிட்டார். கூட்டணி யாராவது வந்தால் சேர்த்துக்கிறேன்னு சொல்றாரு. அவர் முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னா நூறு சதவீதம் வாய்ப்பு உண்டு, அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் முதல் நிலையில் என்னன்னா, ஒரு விஷயம் என்னன்னா, நான் சொல்றது வந்து அறிவுஜீவிகளுக்கு தான் சொல்றேன், சும்மா ரோட்ல போறவங்களுக்கெல்லாம் நான் சொல்லலை. ஏன்னா எனக்கு தெரியும் அது என்ன என்ன ஆகுங்கிறது எனக்கு தெரியும் சார். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ மோடியை பற்றி போட்டிருந்தேன். எந்த இது எந்த கட்டத்திலேயே அவர் ஜெயிச்சிருவாருன்னு போட்டிருந்தேன், வெற்றி பெறுவார்னு போட்டிருந்தேன். அவர் வெற்றி பெற்றுட்டார். அடுத்த தடவை அவர் அசைக்க முடியாத உச்சத்துக்கு போவார் மோடி. இதை விட நானூறு சீட்டில் ஐநூறு சீட்டு வாங்கி கூட அவர் வெற்றி பெறுவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் அவர் கால் ஊன்ற முடியாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஏன்னா இது பெரியார் மண், ஜனங்களோட வேரூன்றி போன விஷயம். ஒரு அரசியலுக்கு வரக்கூடிய ஒரு அரசியல்வாதிக்கு வந்து இயல்பாகவே இயற்கையாகவே ஒரு போராட்ட குணம் இருக்கும். அந்த போராட்ட குணம் இருந்தால் மட்டும்தான் அரசியல்வாதியாக வர முடியும், அதிகாரத்தை கையில் எடுக்க முடியும். அந்த மாதிரி போராட்ட குணம் யாருக்கு இருந்தாலும் சரி, குணம் இருக்கணும். போராட்டம் அந்த குணம் இருக்கணும். அதாவது ஒரு தவறுனா அதை தட்டி கேட்கக்கூடிய குணம் இருக்கணும். அந்த குணம் இயற்கையாகவே வரணும். இயற்கையாகவே வந்தவர்கள் தான் திருமாவளவன், சீமான் அவர்கள், மற்ற அரசியல்வாதிகள் அனைவருமே. அந்த போராட்ட குணம் இல்லாதனால தான் எடப்பாடி அங்கேயும் இங்கேயும் பகடக்காய் மாதிரி சுத்திட்டு இருக்காரு. அவரு வந்து இன்னை அதாவது இது என்ன அவர் நினைக்கிறாருன்னா, சீமா எப்படியும் விஜய் வருவாரு, தன்னுடைய கட்சிக்கு வருவாரு, நாம் அவருக்கு வந்து துணை முதல்வர் பதவியாவது கொடுத்து தக்க வச்சுக்கலாம்னு அவர் நினைக்கிறதுல தப்பே கிடையாது. ஏன்னா அவருக்கு கீழே உள்ளவர்களை எல்லாருமே வந்து ஒரு விவரமும் தெரியாதவங்க தான், அது அமைச்சர்கள் உட்பட. அந்த மாதிரி இருந்ததுன்னா செல்லூர் ராஜு சொல்லுவாரா? அவர் மந்திரியா தானே இருந்தார், அவர் சொல்லுவாரா? தெர்மாக்கூல் போட்டு வைகை அணை மேல தெர்மாக்கூல் போட்டா இந்த சூரிய ஒளி அது மேல படாதுன்னு போட்டோன்னா அது ஓரத்துல ஒதுங்குதுன்னு அடிப்படை கூட இல்லையா அவர்கிட்ட. அவரெல்லாம் மந்திரியா இருந்திருக்காரு. ஏன்னா ஜெயலலிதா அம்மா பச்சுக்கிட்டதே என்ன அப்படின்னா, பெரியார் சொன்ன மாதிரி என் கட்சி என் இயக்கத்துக்கு வரவங்களாம் முட்டாள்களா இருக்கணும்னாரு பெரியார். ஏன்னா மூளையில எதுவும் இல்லாதவனை தான் இவர் வந்து ஒரு ஒரு விஷயத்தை கருத்தை சொல்ல முடியும். ஏற்கனவே மூளையில நிறைய அறிவுள்ளவர் இருந்தானா அவன் இவரை கேள்வி கேட்டு குடைச்சல் விட்டு அவருக்கு இன்னும் பல வியாதி வந்திருக்கான். அதனால அவர் என்ன சொல்லிட்டாரு, முட்டாள்கள் முட்டாள்கள் மட்டும் என் இயக்கத்துக்கு வந்தா போதுனாரு. அந்த மாதிரி அந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏந்திரினா உட்கா ஏந்திரிக்கணும், உட்காருனா உட்காரணும். அவர் சொல்றதை செய்யக்கூடிய நபர்களை தான் பொறுப்புலையும் ஆட்சியிலையும் அமைச்சர்களும் அந்த அம்மா அழகு பார்த்தாங்க. இந்த இந்த தமிழக வரலாற்றிலேயே வந்து தனியா ஒரு சேர் போட்டு முன்னால் உட்காந்து எல்லா மந்திரியும் ஒரு மீட்டிங் முடிகிற வரைக்கும் நின்னது அவருடைய கட்சியில தான்.
அது துரைமுருகன்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு பிடித்த அரசியலில் பிடித்த பெண்மணி யாருன்னு கேட்டால் அவர் சொல்றாரு ஜெயலலிதா தான் எனக்கு பிடிக்குங்கிறாரு. ஏன்னு நிருபர்கள் கேட்குறாரு. நிருபர்கள் கேட்கும்போது அவர் சொல்றாரு, அந்த அம்மாவுடைய துணிச்சல் எனக்கு பிடிக்குங்கிறார். இது என்ன அப்படின்னா, அவர் அவர் என்ன குசும்புல சொன்னாருன்னு உங்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆளை வந்து தூண்டி விடுறது, உன்னை இப்படி, அதாவது நீ பெரிய துணிச்சல்காரன்னா என்ன செய்வ, மேலும் தப்பு செய்வே இல்லையா, தூண்டி விட்டு தப்பு செஞ்சாங்க, அந்த அம்மா மாட்டிக்கிட்டாங்க. திமுகவை வந்து ஒருபோதும் வெல்ல முடியாது, கவனத்தில் வச்சுக்கணும். விஜய் வந்து இது ஏதோ திருநெல்வேலி அல்வான்னு நினச்சிக்கிட்டாரு, ஆளுக்கு அப்படியே பிரித்து பிரித்து கொடுத்தா எல்லாம் வந்து பின்னால் நிற்பாங்கன்னு நினச்சிக்கிட்டார். ஒருபோதும் சாத்தியப்படாது. அவர் முதல்வராகிறதுக்கு ஒரு வழி என்னன்னா, அந்த போராட்ட குணம் அவர்கிட்ட இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முன்னால் இறங்கி போராடணும். அவர் வரதில்லை. இப்போ டிக்டாக்ல ஒரு விஷயம் நான் பார்த்தேன். ஸ்டாலின் வந்து செல்ஃபி எடுக்கிறான், ஒரு பையனை தட்டி விடுறாரு. இன்னொரு சீமானிட்டு ஒருத்தன் செல்ஃபி எடுக்கிறான், அந்த அந்த போனை தட்டி விடுறாரு. இவங்கெல்லாம் வந்து பெரும்பாலுமே வந்து அதை விரும்புறதில்லை. ஏன்னா அந்த தனி மனித அந்த ஆளுமை திறன் இருந்தால் தான் அரசியலில் நிற்க முடியும். சீமான் எங்க தப்பு பண்ணிட்டாருன்னா, விஜய் அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாலேயே அவரை பத்தி தூக்கி வச்சுட்டார். ஏன்னா நானும் நடிகை அவரும் நடிகை, அங்க போய் ஒட்டிக்கலாம் அப்படின்னு அவர் தூக்கி வச்சுட்டாரு. யோசிக்கணும், கொஞ்சமாவது யோசிச்சிருக்கணும். கலைஞர்கிட்ட அரும்பெரும் குணம் ஒன்று உண்டு. அதுல எந்த அது அவருடைய அறிவுக்கு நிகராக இந்த உலகத்துல ஒரு மனிதனை நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. நான் அரசியலுக்குள்ளார வரல. தனிப்பட்ட முறையில் கலைஞருக்குன்னு ஒரு மிகப்பெரிய அறிவு, அது எட்டாவது அறிவா ஒன்பதாவது அறிவான்னு நமக்கு தெரியாது. யாரையுமே பகைச்சிக்க மாட்டார். வைகோ சொல்றாரு, அதாவது வந்து கருணாநிதியினுடைய வீட்டு பெண்கள் வந்து வெள்ளை புடவை கட்டுற வரைக்கும் நான் விடமாட்டேன் அப்படின்னாரு. கடைசியில் அவரை தூக்கி உள்ள வச்சுட்டான், புடவையிலேயோ தடாவிலேயோ தூக்கி உள்ள வச்சுட்டான். கலைஞர் ஒருபோதும் விரோதம் பாராட்டல. வாஜ்பாய்க்கு கொடுத்த ஆதரவை ஜெயலலிதா வாபஸ் வாங்கணும்னு கலைஞர் ஒரு முடிவு எடுக்கிறாரு. நேராக வாஜ்பாய் கிட்ட போறாரு. சில திட்டங்களை வந்து நீங்க அமுல்படுத்தக்கூடாது, சில தட்ட சில சட்டங்களை வந்து நீங்க நீக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அவர் வாஜ்பாய் கூட கூட்டணி வச்சாரு. தமிழ்நாட்டுக்கு இன்னைக்கு இருக்கிற தங்க நாற்கர சாலை பூரா பெரிய ஜாம்பவான் டி ஆர் பாலு கொண்டு வந்தது தான். இப்ப பேசுறான், அதாவது வந்து பிஜேபி கூட கூட்டணி சேரலையா, நீ சந்தர்ப்ப சந்தர்ப்பாதி கிடையாது. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன என்ன செய்யணுமோ அவரை தாழ்த்தி கூட அவர் செய்வார். கலைஞருடைய போராட்ட குணம் அது. அதை கொச்சப்படுத்துறாரு சீமான். ரொம்ப அருவருப்பா இருக்குது. யாருக்காக அவர் போராடினாரோ இதுதான் சிக்கல். இதுதான் இந்த ஜனங்களுடைய மென்டாலிட்டி. இதுதான் எந்த மக்களுக்காக அறிவுகளை கொண்டு வரலாம்னு சொல்லி சாக்ரட்டிஸ் பாடுபட்டாரோ அவருக்கு விஷக்கோப்பையை தான் கொடுத்தாங்க கவர்மெண்ட்ல. இன்னைக்கு ஏத்தன்ஸ் பூரா அவருடைய சிலை இருக்கு.
எந்த இயேசுநாதர் வந்து ஜனங்களுக்கு நல்லதை போதிச்சாரோ அவரை வந்து காட்டி கொடுத்து சிலுவையில் ஏற வச்சான். இந்த ஜனங்க அந்த மாதிரி தான் மென்டாலிட்டி உள்ளவங்க. ரஷ்யாவில் வந்து கென்னடி, இவர் ரஷ்யாவில் வந்து லெனின் இருந்தார். ஒரு ஒரு க ஒரு பால் ஒரு டம்ளர்லையும் கடுமையான வறட்சி, பஞ்சகாலம் அது. அந்த அரசாங்கத்துக்கு இருக்கிற இவங்களுக்கு புரட்சியாளர், புரட்சி வெடிக்குதாங்க. அவர் சொல்றாரு, ஒரு ஒரு கப்பு பாலும் ஒரு ரொட்டி துண்டு இருந்தா போதும் ரஷ்ய மக்களுக்குன்னு சொல்லி அவ்வளோ போராடி அதை சுதந்திர நாடா அவரு பிரகடனம் பண்ணி அவருடைய செல்லை இன்னைக்கெல்லாம் இழுத்து கீழே போட்டான். ஜனங்களுடைய மென்டாலிட்டி அப்படிதான் இருக்கு. இப்போ காமராஜரை தோக்கடிச்சிட்டாங்கிறார். அவரு யோசிக்கணும், காமராஜர் யோசிக்கணும். அவர் அவரும் சில தவறுகள் பண்ணிட்டார் அரசியலில், அவரும் சில தவறுகள் பண்ணிட்டார். யாரையுமே விமர்சிக்காத ஒரே மூத்த அரசியல்வாதி கலைஞர் மட்டும்தான். அவருடைய அறிவுக்கு நிகராக இந்த உலகத்துல எவனுமே கிடையாது. அது அப்படியே தொடருது. ரெண்டாவது, இவர் எடுத்த கையில் எடுத்த விஷயம் என்ன, விஜய் கையில் எடுத்த விஷயம் என்ன, ஊழலை ஒழிப்பங்கிறார். ஒருபோதும் ஒழிக்க முடியாது. ஊழலுக்காக சிறைச்சாலை சென்று தண்டனை அடைஞ்ச ஒரே அரசியல்வாதி, அதுவும் மூத்த அரசியல்வாதி, பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க ஜெயலலிதா மட்டும்தான். அதுக்கு திமுக காரணம் இல்லை. அது இன்னொரு வீடியோவில் நான் பகிர்றேன். கலைஞர் ஒருபோதும் ஜெயலலிதாவை பழிவாங்க மாட்டார். ஜெயலலிதாவை மட்டும் இல்லை, எடப்பாடியும் பழிவாங்க மாட்டார் ஸ்டாலின். அவங்களுக்கு தெரியும் அரசியல்னா என்னன்னு தெரியும். ஒரு அரசியலுக்காக தானே பேசுறாரு. எடப்பாடிக்கும் ஸ்டாலினுக்கு என்ன சொத்து தகராறா இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எடப்பாடி ஆட்சியில் வந்து ஒரு கவுன்சிலராக இருந்தவன் சைக்கிளில் போயிட்டு இருந்தோம், இன்னைக்கு ஸ்கார்பியோவில் போகிறான். எடப்பாடி ஆட்சி இந்த அஞ்சு நாலு வருஷத்துல ஸ்கார்பியோவில் போகிறான் அப்படின்னா எவ்வளோ பணம் இருக்கணும்? ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு கட்டுக்கட்டா இருக்கு அவங்க கட்சியில் இருக்கிற சாதாரண தொண்டர்கள் உட்பட. அப்படின்னா அவர் ஊழல் செய்யாதே அவ்வளோ பணம் வந்திருக்கும். சும்மா யூகத்தின் அடிப்படையில் நாம சொல்ல முடியாது. ஊழல் செய்யாத கட்சி அப்படின்னா ஒரு கட்சியும் கிடையாது. திமுக ஊழல் செய்யலையான்னு நிச்சயமா செய்வாங்க. அரசியல்னாவே ஊழல் தான், ஒழிக்கவே முடியாது. எல்லா துறையிலையும் அது இருக்கு. அதனால ஊழலை ஒழிப்புன்னு இவர் சொல்லி வந்தாருன்னா இவர் தலையில குல்லா பத்தி ஜனங்க அனுப்பிச்சிருவாங்க. ஒருபோதும் அவர் வெல்ல முடியாது. இரண்டாவது என்ன அப்படின்னா, இவர் யார் கூட கூட்டணி வைக்கிறாங்கிறத தெளிவுபடுத்தல. இப்ப எடப்பாடி இவர் என்ன சொல்றாரு, எடப்பாடி வந்து மதசார்பற்ற அந்த பிஜேபியும் இவர் கடிந்து தான் பேசுறாரு, மத்திய அரசையும் கடிந்து தான் பேசுறாரு. ரெண்டு குழப்பம் இருக்கு இவர்கிட்ட. பெரியார் படத்தை வச்சுட்டு பெரியாரினுடைய அடிப்படை கொள்கையே கடவுள் மறுப்பு கொள்கை தான். அந்த கொள்கையை நான் ஏத்துக்க மாட்டேன், ஆனா பெரியாரினுடைய மற்ற கொள்கைகளை ஏத்துக்குவேன் அப்படின்னா அது உயிரை புடிங்கிட்டு உடம்புல வைத்தியம் பார்க்குற மாதிரி அது அது ஆகிற காரியமே இல்லை. பெரியாரிசத்தை உள்ளவங்க திமுக உள்ளவங்க ஒருபோதும் விஜய் பக்கம் வரமாட்டாங்க. சரி, இன்னொரு வகையில பாக்குறோம். இப்போ ஊழல்னு சொல்றாருல்ல, ஊழலை ஒழிப்புன்னு சொல்றாரு. எடப்பாடி கூட அவர் சேர முடியுமா? இப்ப எடப்பாடி சிரிச்சுட்டே பேசுறாரு, ரொம்ப சந்தோஷமா பேசுறாரு. இது எப்படின்னா, ஜெயலலிதா ஜட்ஜ்மெண்ட் ஒன்று வந்தது, நம்ம வீட்டுக்கிட்டே பார்த்த ரோட்ல. அந்த அந்த அம்மாவுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துட்டான். அந்த அம்மா ஜெயிச்சுட்டாங்கன்னு தீர்ப்பு கொடுத்துட்டான், ஜாமீன் கொடுத்துட்டாங்கன்னு தீர்ப்பு கொடுத்துட்டான். எல்லாம் மோளம் வச்சுட்டு பொம்பளை எல்லாம் ஆடிட்டு வந்தாங்க. ஒரு மா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அந்த அம்மாவுக்கு ஜாமீன் ரத்து பண்ணிட்டாங்கன்னா பொம்பளை எல்லாம் ரிவர்சல் ஆடிட்டு போறாங்க. அந்த மாதிரி தான் எடப்பாடி இப்போ சிரிக்கிறாரு. அவர் சிரிக்கிறதுக்கெல்லாம் அவர் அனுபவிப்பார்.
அரசியல்ல கத்துக்குட்டிங்க இதெல்லாம், அதாவது உபயோகப்படாது இதெல்லாம். அவர் சொல்றாரு பிஜேபி கூட ஒருபோதும் கூட்டணி கிடையாதுங்கிறாரு, வெளியில இருந்து ஆதரவு கொடுப்பார். யாரை ஏமாத்துற வேலை இது? ஒன்னு இப்ப இவர் சீமான் சொல்றாருல, ரோட்ல இந்த பக்கம் நில்லு, இல்லாட்டி அந்தாண்ட நில்லுங்கிறாருல, நான் வேற மாதிரி சொல்றேன். ஒன்னு ஆம்பளையா இரு, இல்லைன்னா பொம்பளையா இரு. ரெண்டுக்கும் கெட்டான இருந்தா என்ன அர்த்தம்? பொம்பளை கிட்ட பொம்பளை வேஷம் போடுவா, ஆம்பளை கிட்ட ஆம்பளை வேஷம் போடுவியா? யார் உன்னை நம்புவா? நீட் தேர்வை கொண்டு வந்தது எடப்பாடி தான், அதுல சந்தேகமே கிடையாது. நூறு சதவீதம் எடப்பாடி தான். புரியல, அதாவது ஜனங்க கிட்ட சரியான கோணத்துல இவங்க அணுகல. திமுக விட்டுட்டாங்க, பேசி பேசி சலிச்சு போய் போய் இந்த சனியன் கிட்ட நம்ம ஏன்டா பேசணும்னு விட்டுட்டாங்க. நீட் தேர்வு சட்டமாக்கப்படலை, அவங்க கொண்டு வந்தது. அதாவது என்னன்னா, மருத்துவர்கள் தனியார் மருத்துவக் கல்லூரிகளை வந்து அவங்களே தேர்வு வச்சு போலியான டாக்டர்களை தேர்ந்தெடுக்கிறான்னு காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வந்தது நீட் தேர்வு. அந்த கூட்டணியில் அங்க வகிச்சது திமுக. முதல் தீர்மானம் போட்டார், நீட் தேர்வு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், மாநில அரசுல அனுமதிக்க மாட்டோம்ட்டார். அவர் நேரா போய் பேசுறாரு, மத்திய அரசு கூட பிரதமர்கிட்ட போய் பேசுறாரு, நாங்க இதை அனுமதிக்க மாட்டோங்கிறார். துணிச்சல் வேணும்ல, துணிச்சல் வேணுமா இல்லையா? நாங்க இதை அனுமதிக்க மாட்டோங்கிறார். அவர் என்ன பண்ணாரு, விதிவிலக்கு கொடுத்துட்டார் பிரதமர். மாநிலங்கள் அதை அனுமதிக்கும் வரைக்கும் நீட் தேர்வை நாங்க அமுல்படுத்த மாட்டோம்னு ஒரு சரத்தை சேர்த்துனார். சேர்த்துனாதான் கூட்டணியில் இருப்பேன்னார் கலைஞர். சேர்த்துனாங்க. கலைஞர் இருக்கிற வரைக்கும் அந்த நீட் தேர்வு வரல. கண்டினியூட்டி ஜெயலலிதா ஆச்சு. அந்த அம்மாவும் நீட் தேர்வை கொண்டு வரல. பிஜேபியோட கடுமையா எதிர்த்தாங்க. மோடியா லேடியாங்கிற ஃபைட் எல்லாம் வந்தது. இப்ப எடப்பாடி வந்துட்டாரு. இன்னைக்கு அவர் ஸ்டாலினை சொல்றாரு, ஸ்டாலின் சகிக்க முடியாதான் பேசுறாரு, கரப்பாம்பூச்சி போல ஊர்ந்து போய் தானே நீ வந்து சசிகலா கிட்ட பதவி வாங்கினு பேசுறாரு. இவர் சொல்றாரு, கேவலமா பேசுறாரு, பொய்யான. இவர் ஊர்ந்து போனது இந்த உலகமே பார்த்தது. அது குறுக்கால திண்டுக்கல் சீனிவாசன் ஏதோ காலு உள்ளார போகுதுன்னு அந்த ஆள் காலை இழுத்துக்கிட்டான். அந்தாண்ட போனோம்னா ஜெயலலிதா கிட்ட அந்த அந்த அம்மா சசிகலா அம்மா இவரை தூக்குது. தூக்குனோன்னு மேலே ஏறி அம்மா காப்பாத்துமான்னு கையெடுத்து கும்பிடுறாரு. அதாவது அதாவது நேர்மை, அதாவது நெஞ்சுக்கு நேர்மையை மறைக்கிறது வந்து அது என்ன என்ன ஜனங்க பூரா ஜனங்க பூரா இவர் யாருன்னு தெரியும். இவர் இப்ப சொல்றாரு கூட்டணி இல்லைங்கிற சொல்றாரு, ஆதரவு இல்லைன்னு சொன்னாரா? இந்த இடத்துலதான் நீங்க பார்க்கணும். ஆதரவு இல்லைன்னு சொன்னாரா? பிஜேபி கூட கூட்டணி இல்லை சார். இவர் எம்எல்ஏவில் ஜெயிச்சிடறாரு சார், ஒரு எழுபது சீட்டு நூறு சீட்டு ஜெயிச்சிடறாரு, அல்லது ஆட்சிக்கே வந்துடுறாரு. இவர் மேல எல்லார் மேலேயும் கேஸ் இருக்குது. வேலுமணி மேல இருக்கு, அமலாக்கத்துறை, விஜயபாஸ்கர் மேல இருக்கு, எடப்பாடி மேல, எல்லார் மேலேயும் கேஸ் இருக்கு. எல்லாம் தூசு தட்டாத வச்சிருக்கிறான். நீ எனக்கு ஆதரவு கொடுக்கலன்னா ரிமாண்ட் ஆயிடுவான்பா, ஒன்றும் பண்ண முடியாது. எம்ஜிஆர் செஞ்ச மாதிரி இரவோட இரவா போய் ஆதரவு கொடுத்துருவான். எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் பாஸ் பண்ணது, அதுக்கு ஆதரவு கொடுத்தது எடப்பாடி தானே. உலகமே தெரியுமில்ல, அறிவுள்ளவனுக்கு புரியுமில்ல. பொய் பேசுறான்னு தெரிஞ்ச ஒரு ஆள் கூட போய் நீ எப்படி கூட்டணி சேரலாம்? விஜய் விஜய்க்கு தெரியணும்ல, நீட் தேர்வை கொண்டு வந்தது எடப்பாடி தான் தெரியணும்ல. இது எப்படி கிரிட்டிக்கலா அவன் செஞ்சிருக்கிறான், பிஜேபியில கிரிட்டிக்கலா செஞ்சிருக்கிறான். எடப்பாடி வந்து எதிர்த்து ஓட்டு போட்டா நீட் தேர்வு வந்திருக்காரு. எடப்பாடி வெளிநடப்பு பண்றாரு.
இது உங்களுக்கு புரிஞ்சா புரிஞ்சுக்காங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேல பேசுற அளவுக்கு நீங்க யாரும் முட்டாள் கிடையாது. அவர் வெளிநடப்பு பண்ண உடனே அங்க பத்து பேர் பதினோரு சீட்டு இல்லை சார், எம்பி சீட்டு இல்லை, ஈஸியா அந்த சட்டத்தை பாஸ் பண்ணிட்டான். அதே மாதிரி ஒவ்வொரு சட்டமும், அதாவது வக்கு இந்த முஸ்லிம்களுக்கு எதிரான தலாக் சட்டமும் அப்படிதான் பாஸ் ஆச்சு. எல்லாம் சட்டம் இல்லாத பண்ணிட்டு நீட் தேர்வை கொண்டு வந்தது கருணாநிதி தான். கருணாநிதி தான் நூறு தடவை சொல்றேன், நூறு தடவை சொன்னா உண்மை பொய்யாயிடுமா? என்னையா அது அறிவு? என்ன என்ன பேச்சு? அவரு கூட போய் இவர் கூட்டணி வைக்கிறாரு, அவரும் நம்பிட்டு பல எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் சொல்றாரு, அந்த ஆள் வந்து ஒரு சொல்றாரு, அவர் சொல்றாரு இருநூறு கோடி ரூபாய் எடப்பாடி கொடுத்துருக்கிறாரு, மொத்தம் எட்நூறு கோடி செலவு, ஆறுநூறு கோடி ரூபாய் விஜய் போட்டிருக்கிறாரு. இதெல்லாம் எங்க போய் சொல்றது? இப்போ நான் ஒரு ஒரு ஆள் என்ன, அதாவது ஒண்ணு சுத்தமா இருக்கணும், இல்லைன்னா ஊழல் செய்யணும், தப்பே கிடையாது. ஊழல் ஊழல் செய்யாத எப்படி சார் அரசியல் நடத்த முடியும்? நீ சொல்லுங்க, இதெல்லாம் வெளியே தெரியுமா? ஒருத்தனும் பண்ண முடியாது. ஊழல் செஞ்சுதான் அதுல ஊழல்லாம் ஒண்ணும் இல்லை. ஊழல்லாம் என்ன அர்த்தம்? கவர்மெண்ட் பணத்தை திருடுறது ஊழல். இது ஊழல் கிடையாது. ஊழல் எப்படி நடக்குதுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இந்த ஆட்சியிலையும் நடக்குது, இப்போ கடந்த ஆட்சியிலையும் நடக்குது, எல்லா ஆட்சியிலையுமே நடக்கும். ஒண்ணு வேணாம், நீங்க இது எங்க சட்டம் இருக்குன்னு பார்க்கணும். இப்ப நீங்க என்ன பண்றீங்க, ஒரு சொத்து ஒரு சொத்து பத்திரத்தை பதிவு பண்ண போறீங்க, ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போறீங்க, பதிவு பண்ணி கொடுத்துட்றானா? அவனுக்கு ஒரு புரோக்கர் வச்சிருக்கிறான், சார் பதிவாளர் ஒரு புரோக்கர் வச்சிருக்கிறான். அவங்ககிட்ட ரேட் பேசுறது வெளியவே தெரியாது, ரேட் பேசிடுவான். அது தனியா கொடுக்கணும், அது கணக்குலயே வராது. அந்த பணம் தான் கவர்மெண்ட் இந்த அரசியல்வாதிகளுக்கு பயன்படக்கூடிய பணம். அந்த பணம் தான். ஒரு டாஸ்மாக் கடையில் இவ்வளவு வருது, நீ வெளியில பிளாக்ல வித்துக்கா, எனக்கு இவ்வளவு வரணும், மாசம் இவ்வளவு வரணும் வரணும். செல்லக்கொண்டு இது ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருல்ல, நீ சொல்லிதாம்மா நான் சுடுகாட்டு ஊழல் பண்ண, உனக்கு மாசம் எத்தனை கோடி கொடுத்தேன்னு சொல்லி ஜெயலலிதா கிட்ட ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்குறாரு, பத்திரிகையிலே கொடுக்குறாரு. அப்போ ஊழல் செய்யாத கட்சியோட நான் கூட்டணி சேர்றேன்னா இவர் வீட்டில் போய் தனியாக தான் உட்காந்துக்கணும். அதெல்லாம் சாத்தியம் இல்லை. போராட்ட குணம் வேணும். இப்போ இப்போ நடந்தது, இப்போ நடக்கிறது, இப்போ என்ன நடந்தது, இப்போ இப்போ சமீபத்தில் என்ன நடந்தது? அந்த மருத்துவர் வந்து சுட்டுட்டாங்க. அந்த சுட்டவன் வந்து யார் அப்படின்னா தா விஜய் கட்சிங்கிறாங்க. டிக்டாக்ல வருது, விஜய் கட்சி சேர்ந்தவங்கிறார், காந்தராஜுங்கிறவர் பேசுறாரு, விஜய் சொல்லி தான் அவன் சுட்டாங்கிறார். அந்த ஆள் பாரு, வயசானாலும் சும்மா இருக்க மாட்டேன், தேவையில்லாம் பேசிட்டு என்ன ஜெயிலுக்கு அனுப்புங்க, நான் அங்கே போய் பார்த்துக்கிறாங்க. அது பண்ண மாட்டாங்க. நேரம் வரும்போது எல்லாத்தையும் தூக்கி உட்கார வச்சுருக்காங்க. ஸ்டாலின் ஒரு சீமான் வந்து முருகிறார், அப்படியே என்ன கைது பண்ணு, என்ன கை உன்னை எது கைது பண்ணும்? விஜய் எதுக்கிறதுக்கு நீ சரியான ஆளுன்னு தான் திமுக உன்னை விட்டு வச்சிருக்கிறாங்க. உன்னெல்லாம் கை கடைசி வரைக்கும் உன்னை கைது பண்ண மாட்டாங்க. நீ பேசி பேசியே சேர்த்துருவோன்னு திமுகவுக்கு தெரியும், அதனாலதான் விட்டு வச்சிருக்கிறான். அதனால அரசியல் தான் கேவலமா போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு சார். திமுக ஒரு பைசா கூட ஊழல் செய்யல. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஊழல் பண்ணாருன்னு சொல்லி தான் ராசாவை தூக்குனாங்க.
ஒரே காரணம் அந்த ஆள் தாழ்ந்த ஜாதிங்கிறதுனால. அண்டர் கிரவுண்டில் பெரிய மல்டிப்ளை சிஸ்டத்தில் விளையாடுது சார். இதெல்லாம் பேசுறதுக்கு இன்னும் பல வீடியோக்கள் போடணும். இந்த வீடியோ இத்துடன் நிறைவு செய்கிறேன். இன்னைக்கு நீதிபதி பேசியிருக்கிறது அப் டு டேட், இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி பேசியிருக்கிற ஒரு விஷயம் தான் ரொம்ப நுணுக்கமான விஷயம். செல்லூர் ராஜு மேலே திமுக அவதூறு வழக்கு போட்டு அதில் நீதிபதி தன்னுடைய கருத்து சொல்றாரு, மக்கள் நலனில் எந்த கட்சிக்கும் அக்கறை இல்லை, ரெண்டு பேரும் திட்டி திட்டி பேசுகிறே இல்லை, என்னையா பிரயோஜனங்கிறார் நீதிபதி. ஒரு நீதிபதி அரசியல் கட்சியை பத்தி விமர்சனம் பண்ணக்கூடாது, சட்டப்படி பண்ணக்கூடாது. அவர் முன்னால் ஒரு வழக்கு வந்திருக்குது, சட்டப்படி அவதூறா இல்லையாங்கிறது மட்டும் சொல்றது தான் அவருடைய வேலை. அதை மீறி அவரும் பேசுறாரு, அரசியல் பேச வைக்குது, அரசியல் பேச வைக்குது. அடுத்த வீடியோவில் இதை விட இன்னொரு நிகழ்வை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இதை நான் நிறைவு செய்கிறேன். இது முக்கியமான விஷயங்கிறதுனால நீங்கள் எல்லாத்துக்கூடையும் பகிர்ந்துக்கங்க. இதை வந்து ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை விட அருமையான விஷயம்லாம் இருக்கு. போராட்ட குணம் எப்படி வரணுங்கிறதெல்லாம் நான் சொல்லி கொடுப்பேன். அதை கடைபிடித்தாருன்னா முதல்வர் ஆகிறது வந்து சாதாரண விஷயம். அடுத்த வீடியோவில் இதை விட சிறப்பாக பார்ப்போம். இந்த வீடியோ இத்துடன் நிறைவு செய்கிறேன். பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சார், எனக்கு ஆதரவு கொடுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.